இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழூடாக. சரி, இன்றைய நாளில் என்ன தலைப்பு பகுதி என்று பார்க்கின்ற பொழுது இந்த தற்கொலைகள் அதிகரிப்பு என்கின்ற ஒரு செய்தி எங்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அதிகமாக இந்த பகுதியிலேயே நாங்கள் வந்து கதைத்த பகுதி தான். இருந்தாலும் இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு விடயம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த ஆய்வறிக்கை வருட முடிவிலே வந்து இந்த ஆய்வறிக்கைகள் வெளிவருவது வழக்கம், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எந்த ஒரு விடயமும் வந்து மதிப்பீடு செய்யப்பட்டு ஒரு வருடத்தினுடைய முடிவின் அடிப்படையிலே இந்தந்த விடயங்கள் இலங்கையிலே அதிகரிப்பு என்கிற விடயங்கள் வெளிவரும். அந்த வகையிலே இலங்கையை பொறுத்தவரையிலே தற்கொலை என்கிற ஒரு விடயமும் அதிகரிப்பு என்கிற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டு இறுதியின் முடிவிலே அறிக்கை வெளிவந்திருக்கிறது. இதே போன்று இந்த விபத்துக்கள் தொடர்பான அறிக்கைகள், அதே நேரத்திலே வந்து குடி, அதாவது மது போதை பாவனைகள், விபத்துக்கள் இது தொடர்பான விடயங்கள் வெளிவந்திருக்கிறது. அதே போன்று டெங்கு தொடர்பான விடயங்கள் வந்திருக்கிறது. இப்படி மாவட்ட ரீதியிலாக இந்த தகவல்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலே நாள் ஒன்றுக்கு எட்டு பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்களாம். நாள் ஒன்றுக்கு எட்டு பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்கின்ற அந்த தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவை ஒரு நாளைக்கு எட்டு பேர் என்கிற பொழுது பத்து நாளைக்கு எண்பது, அப்படி நாங்கள் கூட்டினால் நூற்று அறுபது, இருபது நாளைக்கு முப்பது நாள் என்று வைத்துக் கொண்டால் இருநூற்று நாற்பது மரணங்கள் ஒரு மாதத்திலே நிகழ்கிறது இலங்கை பூராகவும் நாடு பூராகவும். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு வருடத்திலே எவ்வளவு தூரம் நாங்கள் ஒரு கணிப்பை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி நானூறு அங்கே அப்படி பார்த்தால் ஐநூறுன்னு சொன்னால் ஒரு மூவாயிரத்துக்கிட்ட வச்சுக்கொள்ளலாம். ஒரு வருஷத்துல மூவாயிரம் உயிரிழப்பு அநியாயமாக இழக்கப்படுகிறது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். இதே நேரத்திலே வந்து உலகளவிலும் வந்து இப்பொழுது தற்கொலை என்கின்ற ஒரு விடயம் வந்து அதிகரித்துக் கொண்டு செல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உலகளவில் பார்க்கின்ற பொழுது நாற்பது வினாடிகளுக்கு ஒருவர் உயிரிழப்பதாக சொல்லப்படுகிறது தற்கொலையிலே. பொதுவாக உலகளாவிய ரீதியினுடைய கணிப்பின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நாற்பது செகண்ட் என்று சொல்வோம் இல்லையா, நாற்பது வினாடிகளில் எட்டு உயிரிழப்புகள் நிகழ்கிறது. அதாவது ஒரு வருடத்தில் சராசரியாக எட்டு லட்சம் மக்கள் உலகளாவிய ரீதியில் தற்கொலையினால் உயிர் இழக்கிறார்கள் என்கிற ஒரு பரிதாபமான செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆக உலகளவிலும் ஆய்வறிக்கை, இலங்கை அளவிலும் ஆய்வறிக்கை. இந்த தற்கொலைக்கான பிரதான காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தை அவர்கள் எதிர்கொண்டு வாழ முடியாமல், இந்த சவால்களை எதிர்கொள்ள முடியாமல் இவ்வாறு நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். உண்மையிலே வாழ்க்கை என்பது வந்து எதிர்நீச்சல். அந்த எதிர்நீச்சல் போட்டுத்தான் அதை கடக்க வேண்டும். சுலபமாக அந்த வாழ்க்கை என்கின்ற அந்த வட்டத்தை நாங்கள் கடந்து விட முடியாது. அதற்கான பல தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இன்று தற்கொலைதான் ஒரு தீர்வு வாழ்க்கைக்கு என்ற ஒரு எண்ணம் இருந்தால் இன்று பலர் உயிருடன் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. நாங்கள் ஒரு பிரச்சனைக்கு தீர்வே தற்கொலை என்று எடுத்து விட்டால் இந்த உலகில் எல்லோருமே தற்கொலை தான் செய்து கொண்டிருப்பார்கள். எப்படி உயிர் வாழ முடியும்? அவை அந்த அதை யோசித்து நாங்கள் பார்க்க வேண்டும். தற்கொலை எண்ணம் அந்த ஒரு வினாடி, ஒரு செகண்ட், ஒரு நிமிடம் ஒரு மனத்தியாலத்துக்குள்ள எடுக்கின்ற முடிவு தான் எங்களுடைய தற்கொலைக்கான முடிவாக இருக்கிறது. நிதானமாக சிந்தித்து நண்பர்களுடன் கலந்து பேசி நான்கு பேருடன் எங்களுடைய பிரச்சனைகள் பகிர்ந்து ந நம்பிக்கையானவர்களாக அவர்கள் இருக்கின்ற பட்சத்திலே எங்களுடைய உயிர் அந்த எங்கள் உடலை விட்டு நீங்குகின்ற காலம் நீடிக்கும். வாழ்க்கை என்பது ரசித்து வாழ வேண்டிய ஒரு காலம். ஆகவே இதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் எங்கள் உயிர்களை நாங்கள் மாய்க்கின்ற ஒரு தருணம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இப்பொழுது பார்க்கின்ற பொழுது இந்த தற்கொலைகள் வயது மட்டத்தை பார்த்தால் யாரெல்லாம் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தைந்து வயசுக்குள் இருக்கின்ற இளைஞர் யுவதிகள் தான் அதிகமாக தற்கொலைகளிலே ஈடுபடுகிறார்கள் என்கிற ஒரு விடயமும் இங்கே அறிக்கையில் வந்திருக்கிறது. ஏன் இந்த வயது மட்ட பருவத்தினர் அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்கிற கேள்வியும் எங்கள் மத்தியில் எழலாம். உண்மையிலேயே அது ஏன் அப்படியான ஒரு நிலை உருவாகிறது என்றால், பதினெட்டு தொடக்கம் பதி இருபத்தைந்து வயது என்கின்ற ஒரு விடயம் ஒரு என்ன சொல்வது ஜவுனோ பருவ காலத்தை தாண்டி நாங்கள் ஒரு இளைஞர் பருவமாக வருகின்ற காலம். இதில் முடிவெடுக்கின்ற பொழுது நாங்கள் கொஞ்சம் தடம் மாறுகிறோம். நாங்கள் ஒரு முடிவு எடுக்கின்ற பொழுது வீட்டுக்காரர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நண்பர்கள் வட்டத்திலே இன்னொரு முடிவு இருக்கும், வீட்டுக்காரர் மட்டத்திலே இன்னொரு முடிவு எடுக்கும். அவை இரண்டுக்கும் நடுவே இருந்து நாங்கள் எல்லாப்படுகின்ற பொழுது ஏண்டா வாழ்வோம், வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறோம் என்ற ஒரு எண்ணம் வந்துவிடும் அவர்களுக்கு. விரக்தி, மன விரக்தியிலே வந்து தங்களை தாங்கள் மாய்த்துக் கொள்கின்ற எண்ணங்களை அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். அதே நேரத்திலே வந்து இந்த படிப்பு தொடர்பான முடிவுகள் இந்த வயசில் தான் அது எடுக்கப்படுகிறது. படிப்பு அதாவது ஒரு உயர்தரத்திலிருந்து நாங்கள் உயர் கல்விகளுக்காக செல்ல போன்றோம் என்றால் அங்கே நாங்கள் செல்கின்ற பொழுது கல்வி மட்டத்தில் ஏற்படுகின்ற வீழ்ச்சி. ஏனென்றால் ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்விலே வந்து பல சோதனைகளுக்கு உட்பட்டிருப்பான். அதாவது தன்னாலே தான் கெட்டிருப்பான், போதைகளுக்கு அடிமையாக இருப்பான், பரீட்சைகளை ஒழுங்காக எழுதியிருக்க மாட்டான், பல்கலைக்கழகம் ஒழுங்காக செல்ல மாட்டான், நண்பர்களுடன் கூத்தடித்திருப்பான். இப்படியான பிரச்சனை வருகின்றால் பரீட்சை பயம் பெறும் ஒரு பக்கம், வீட்டுக்கு பயம் பெறும் இன்னொரு பக்கம், அடுத்து காதல் தோல்விகள் என்று சொல்லி அவனை பலவிதமாக பல பிரச்சனைகள் துரத்தி கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைக்கு தீர்வாக அவன் என்ன செய்கிறான்? உயிர்தான் இல்லாமல் இந்த உலகத்தில் போனால் தீர்வு என்று நினைத்து நாங்கள் அந்த முடிவெடுக்க தூண்டுகின்ற விடயமாக அது மாறிவிடுகிறது. தற்கொலை அதிகரிப்புக்காக உலகளவிலே பரிந்துரைக்கப்பட்ட விடயங்கள் அதிகளவான தற்கொலைகள் ஏன் இந்த பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள் நிகழ்கிறது என்றால் பிரதானமான காரணமாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் வந்து பார்க்கின்ற பொழுது இந்த கல்வி ரீதியாக எடுக்கப்படுகின்ற முடிவுகள் ஒன்று என்றால் நிறைய பணத்தை செலவழித்து பெற்றோர்கள் படிப்பித்திருப்பார்கள். பிள்ளை அதற்கான ஒரு முடிவை தன்னுடைய எதிர்காலத்தை அவன் சிறப்பாக சோபிக்கவில்லை என்றால் அவர்கள் வீடிலே பேசுகின்ற ஏச்சுக்கள், நச்சரிப்புகளை தாங்க முடியாமல் அல்லது கௌரவ குறைச்சல்கள், அவமானங்கள் தாங்க முடியாமல் தற்கொலை எண்ணங்களை அவர்கள் கையில் எடுத்துக் கொள்கிறார்கள். அடுத்து இன்றைய காலகட்டத்தினுடைய பொருளாதாரம். ஒருவருடைய வாழ்விலே வந்து பொருளாதாரம் என்று மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்து நான் இவ்வாறு வாழ வேண்டும், ஆஹ் இவ்வாறு வாழ வேண்டும், இந்த வீடு வேண்ட வேண்டும், இந்த கார் வேண்ட வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்தவர்கள் மற்றவர்களை ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அட அவன் இப்படி வாழ்கிறான், என்னால் முடியவில்லை, நானும் அவனை மாதிரி ஒரு வேலையில் தானே இருக்கிறேன், என்னால் முடியவில்லை. இப்படி சிந்தனை வட்டம் அங்கே குறுகி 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 விரிவான பார்வை இல்லாமல் சிந்தனை குறுகிய மட்டத்திலே குறுக்கப்பட்டு யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் போட்டித்தன்மைகள், பொறாமைகள் என்ற ஒரு வட்டத்துக்குள் அவர்களாகப்பட்டு அப்படியே அடுத்து மரணத்தை சம்பவிக்கின்ற ஒரு நடவடிக்கையும் காணப்படுகிறது. அது பொருளாதாரமும் ஒரு காரணமாக வாழ்க்கையுடைய சுமை தாங்க முடியாமலும் இறப்புகள், சில வழிகளில் குடும்பத்திலே கடன், வறுமை, இந்த பிரச்சனைகள் காரணமாகவும் இவ்வாறான தற்கொலை எண்ணங்கள் உருவாகின்றது. அடுத்து இந்த குடும்பத்தில் இருக்கின்ற விதண்டாவாதங்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், வன்முறைகள், குடும்ப வன்முறைகள், இதனாலும் ஒரு குறிப்பிட்ட தொகுதியினர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஒன்று பொருளாதாரம், ஒன்று கல்வி, அடுத்து இந்த இந்த விடயம், அதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தடவை ஒருவர் புரிந்து கொள்ளாதன்மை, குடும்பத்துக்குள்ளே சச்சரவு, ஏன் இருப்பான், இருந்து என்ன பிரயோசனம், சமூகத்தில் எங்களை மதிப்பாக நினைக்க மாட்டார்கள், கவனக்குறைவாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் ஏளனப்படுத்தப்படுகிறோம் என்கிற எண்ணம் பெறுகின்ற பொழுது அவர்கள் தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கின்ற ஒரு விடயமும் இருக்கிறது. இது ஒரு பக்கம். திருமணம் சார் விடயங்களாலும் திருமணம் சார்ந்த விடயங்களாலும் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக பதிவறிக்கை சொல்கிறது. என்ன திருமணம் சார் விடயங்கள் என்றால், திருமணம் ஆகவில்லை என்கின்ற ஏக்கம், அல்லது திருமணம் திருமணத்தின் பொழுது என்னை ஏமா திருமணம் செய்த பின்பு டிவோர்ஸ் இருக்கிற விடயங்கள் இருக்கிறது இல்லையா, ஆகவே அதில் ஏமாற்றப்பட்டு விட்டோம், அல்லது காதல் திருமணத்தில் தோல்வி, பெற்றோர் தங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற பலவிதமான முடிவுகளிலும் வந்து உலகளவிலே வந்து எட்டு விதமானவர்கள் தற்கொலை செய்கிறார்கள். இப்படி அந்த அறிக்கை சொல்லுகிறது. இப்படி பல காரணங்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அவற்றையும் தாண்டி நாங்கள் வாழ்வதுதான் சாதனை. வாழ்க்கை என்பது அதுதான், நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே தற்கொலைக்கான காரணங்கள் இவையாக இருக்கின்ற பொழுது நாங்கள் வீணாக உலகளவிலே எட்டு லட்சம் உயிர்களை தினம் உயிரிழ அதை இழந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அதிலிருந்து நாங்கள் மீள வேண்டுமாக இருந்தால் முதலில் நாங்கள் வாழ்க்கை என்ன என்பதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான விடயம் இல்லையா?
நிச்சயமா தான். இப்படி இந்த தற்கொலைகள் வந்து சமகாலத்துல அதிகரிச்சுக்கிறதுன்றது அது நாங்கள் அடிக்கடி தினமும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். பத்திரிகைகளின் பார்வைகள்ல நாங்கள் பார்க்கிற பொழுது தினமும் இப்படியான செய்திகளை நாங்கள் பல செய்திகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி அநியாயமாக பறிபோய் கொண்டிருக்கக்கூடிய உயிர்களை பற்றி தான் நாங்கள் தினமும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள இன்றைய நாள் அப்படின்னு பார்க்கக்குள்ள இன்றைக்கு இந்த மாதங்களில் சிறந்த மாதம் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்வார்கள். ஏனென்றால் சைவமும் தமிழும் தலை தோங்கும் மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். அப்படி இருக்க இன்றைய நாள் என்னன்னு சொன்னா இந்த திருவெம்பாவை விரதாரம்பம் இன்றைய நாள் ஆரம்பிக்கின்றது. மார்கழி மாதத்துல இந்த திருவெம்பாவை என்று சொல்லி காலமையில் காலையில் அதிகாலைகள்ல பாடப்படுகின்ற திருப்பள்ளி எழுச்சியோட சைவமும் தமிழும் தலை தோங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதோட இன்றைய நாள் இந்த பிள்ளையார் கதை நாளைய தினம் நிறைவு பெறுகின்றது. அதனால இன்றைக்கு இந்த சம்கார நிகழ்வுகள் எல்லாம் பிள்ளையார் கோயில்கள்ல இடம்பெறும். அப்படி ஒரு ஆஹ் இன்னைக்கு இந்த விபூதி மணக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு இருக்கு என்று சொல்லுவார்கள். மார்கழி என்று சொல்கிறீர்களே, என்ன தை பிறந்து விட்டது அப்படின்னு சொன்னால் தமிழுக்கு மார்கழி இன்னும் நிறைவு பெறவில்லை. அதனால இந்த மார்கழி வந்து எங்களுடைய தைப்பொங்கல் வரை இது நீடிக்கத்தான் போகிறது. அப்ப திருவெம்பாவை விரதம், ஐயப்பன் விரதம், ஆஹ் பிள்ளையார் கதை நிறைவு பெறுகிறது என்று எல்லாருடைய வீடுகளிலுமே இந்த ஒரே மரக்கறி சாப்பாடாவே இருக்கும். மற்ற சாப்பாடுன்றதுக்கே கொஞ்சம் தடையெல்லாம் போட்டிருப்பார்கள் வீட்டுல.
இப்படி இப்படி ஒரு மாதத்துல இப்படி வருடங்கள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிற இந்த சந்தோஷமான பொழுதிலையும் நாங்கள் மரணங்களை பற்றியும் தற்கொலைகளை பற்றியும் விபத்துகளை பற்றியும் பேசிக் கொண்டிருப்பது என்பதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமாகவே இருக்கிறது. எப்ப பேப்பரை எடுத்து பார்த்தாலுமே ஒரு சந்தோஷமான செய்தியோட ஒரு பிரதான செய்தி வராதா, அல்லது சந்தோஷமான செய்தியோட ஒரு முன் தலைப்பு பகுதி வராதா என்ற நாளுக்காக நாங்கள் எத்தனை நாள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்படி ஒரு நாளும் வந்ததாக இல்லை. தினமும் ஒவ்வொரு விபத்துக்களும் ஒவ்வொரு தற்கொலைகளும் அநியாயமான உயிரிழப்புகள், கிணற்றில் தவறி விழுந்த வயோதிபர் என்று சாவகச்சேரியில் கிணற்றிலிருந்து ஒரு வயோதிப பெண்ணினுடைய சடலத்தையும் எடுத்திருக்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய மனநலம் பாதிக்கப்பட்டவரை காணவில்லை, அவர் குளத்திற்குள் விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என்று குளத்தை பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாளுக்கு நாள் விபத்துக்களும் உயிரிழப்புகளும் அதிகரித்து கொண்டுதான் செல்கிறது. ஆனால் ஏதோ ஒரு கட்டாயம் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நகர்த்தி தான் ஆக வேண்டும். நாங்கள் ஐயையோ எங்களுக்கு மரணம் வரப்போகிறது என்று போட்டு நாங்கள் வீட்டிற்குள் அறையை பூட்டி கொண்டு இருக்க முடியாது. மரணமும் அஹ் இறப்பும் பிறப்பும் இறைவனுடைய நியதி. அதை ஒரு பாடலில் கூட சொல்லுவார்கள். அஹ் பூமிக்கு நாங்கள் ஒரு யாத்திரை வந்த நாங்கள் அந்த யாத்திரை முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் கட்டாயம் நாங்கள் நித்திரைக்கு போவோம். இந்த யாத்திரையும் நித்திரையும் என்றது ஒரு ஆஹ் விதியாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை என்பது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். இறப்பு தான் எங்களுடைய விதி என்று சொன்னாலும் பிறப்பு என்பது தொடர்கதையாகத்தான் இருந்து கொண்டிருக்க போகிறது. அப்ப எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு பிறப்பை நாங்கள் அநியாயமாக தற்கொலைகள் அல்லது ஏதோ ஒரு விடயத்திற்காக இழந்து விடாமல் அதையும் தாண்டி வாழ்வதற்கு நிறைய விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் என்னதான் அதை திருப்ப திருப்ப சொன்னாலுமே சிலருடைய மனநிலை அதை புரிந்து கொள்ளாது. அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பெயின்ஃபுல்லான சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்வார்கள். அந்த தாங்க முடியாத வலியும் வேதனையும் அவர்களை இயலாமையும் அவர்களை அந்த தற்கொலை என்ற ஒரு இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடும். அப்படி உங்களுடன் யாராவது ஒரு நபர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை வெளியில் கொண்டு வருவதற்கான பல வழிகள் இருக்கிறது. முதலாவது அவர்கள் ஒரு தீவிரமான நிலையில இப்ப நீங்க விட்டு விலத்திட்டீங்க என்றாலே சூசைட் பண்ணிடுவார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களை முதல்ல நீங்க தெரபிஸ்ட கூட்டிட்டு போகணும். அப்படியும் இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா அல்லது யாழ், அதிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவுன்னு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து ஹெல்ப் லைன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது உதவி செய்யறதுக்குரிய ஆஹ் அந்த ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டவாறு அவர்களுடைய உதவிக்கரங்கள் நீட்டுவார்கள். அவர்கள் மூலம் நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தெரபிஸ்டிட போகலாம், உங்க ஒரு சைக்காலஜிஸ்ட போகலாம். அவங்கள்ட்ட உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் ஓப்பன் அப் பண்ணி பேசுறதன் மூலம் உங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லை, வாழ்வதற்கு பல வழிகள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அது ஒரு வழியாக இருக்கிறது. அதையும் தாண்டி ஆஹ் நீங்கள் அப்படி ஒரு மனநிலையில இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஆஹ் அதை விட்டு வெளியில வாரத்துக்கு பல வழிகள் இருக்கிறது. ஒன்று, நீங்க டெம்பரரியா என்ன செய்யலாம்னு சொன்னா உங்களை ஆன்மீகம் சார்ந்து பயணங்களை மேற்கொள்ளலாம். இப்ப சாதாரணமா இப்படியான மன உணர்வுகள் வாரது எல்லாமே இன்றைக்கு சகஜமா போயிட்டுது. இன்னைக்கு எல்லாருமே ஒரு முறை நாங்கள் சூசைட் சூசைடியல் தாட்ஸ் வராத ஆட்கள் இல்லை என்றுதான் சொல்லலாம். இந்த சமகாலத்தில் எல்லாருக்குமே வருகிறது. அதிகரித்திருக்கக்கூடிய இந்த வேலை பழுக்களாக இருக்கலாம், அல்லது பொருளாதார நிலைமைகளாக இருக்கலாம். இன்றைக்கு எதை எடுத்து பார்த்தாலும் உப்புக்கு வரி, அரிசிக்கு வரி, தேங்காய்க்கு வரி, விசேட பண்ட வரி என்று ஏதோ வரிகளை எல்லாம் சொல்கிறார்கள். பத்தாததுக்கு இன்றைய பத்திரிகையில ஒரு சராசரியாக ஒரு மனிதன் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருடத்திற்கு வரி கட்டினால்தான் இலங்கையில் வாழ முடியும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய வருமானமே அவ்வளவு எட்டுமான்றது கூட தெரியாமல் இருக்கிறது. அப்ப நாங்கள் எல்லாம் ஒரு எப்படி சொல்றோம், இறுக்கமான அடைக்கப்பட்ட சூழலில் வாழ வாழ்ந்து கொண்டிருக்கின்றது போல்தான் எங்களுடைய பொருளாதார நிலைமை இருக்கின்றது. என்னதான் நாங்கள் சொர்க்கமே என்றாலும் எம்மூரை போல வருமானு பாடிக்கொண்டிருந்தாலுமே ரியாலிட்டியில வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னால் நாங்கள் மாதாந்தம் உழைக்கத்தான் வேண்டும். அந்த உழைப்பை வைத்து சாப்பிட வேண்டும், அந்த சாப்பாட்டை வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு வகையில் சேமிக்க வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும் அப்படி என்று எத்தனை கடமைகள் எங்களுக்கு இருக்கின்றதுதான். இதற்கெல்லாம் அஞ்சி பயந்து நாங்கள் தற்கொலை முயற்சிகளோ அல்லது தற்கொலைகளை மேற்கொள்றோம் அப்படின்னு சொன்னால் எங்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்களின் நிலைகள் தான் என்ன என்பதை நாங்கள் முதலில் யோசிக்க வேண்டும். எங்களை பற்றி நாங்கள் எதிர்கால கனவுகள் காணுவதை விட எங்களை பற்றி அவர்கள் பல எதிர்கால கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறார்கள். வாழ உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் மற்றவர்களுக்காக கொஞ்சம் வாழுங்கள் அப்படி என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. உண்மையில் மனவேதனைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இத்தனை உயிர்களை நாங்கள் தினமும் பலி கொடுத்து கொண்டிருக்கிறோமா என்று நாங்கள் சராசரியாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கூட எத்தனை உயிர்கள் நாட்டில் பலி போய் கொண்டிருக்கிறது என்று தெரியாது. ஆனால் அதுதான் நாங்கள் சொல்கிறோம், இருக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மற்றவர்களையும் எங்களுக்கு அருகில் இருப்பவர்களையும் சந்தோஷப்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக வாழுவோம் அப்படி என்றதுதான். சமகாலத்துல வந்து தோட்ஸ் தான் எல்லாமே, அதாவது தோட்ஸ்ன்னு சொல்றது எண்ணங்கள் தான் எல்லாமாவே இருக்கிறது. உண்மையில் ஒரு விடயம் கடினமாக இருந்தாலும் அது எங்களுடைய மனது கடினம் அப்படி என்று ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் தான் அது கடினமாக இருக்கும். இல்லை அது கடினம் இல்லை, ஆறு மணிக்கு எழும்பி வேலைக்கு போகலாம், ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை பார்க்கலாம், இல்ல இன்றைக்கு காலம் எழும்பி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு விடயத்தை கடினமாக யோசிக்காமல் விட்டோம் அப்படின்னு சொன்னா அது எங்களுக்கு கடினமாக இருக்காது. எல்லாம் நாங்களும் ஒரு மைக்கை மாட்டிக்கொண்டு ஒரு கேமராக்கு முன்னால் இருந்து சொல்றது இலகு. அதை பின்பற்று பின்பற்றது என்றது ஒவ்வொருடைய நிலையை நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் அது கடினமான ஒரு விடயம்தான். ஆஹ் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்றது ஈஸி, அதை ஃபாலோ பண்றதுதான் கஷ்டம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவார்கள். ஆனால் ஒரு நிமிடம் நாங்கள் அதை செவிசாய்த்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு மாற்றத்தை எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தினமும் ஏதாவது ஒரு விடயத்தை காலமையில உங்களுக்கு பிடித்த ஒரு ஆன்மீக பாடலுடன் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதோ அல்லது வீட்டில் இருக்கிறார்களோடு உங்களுடைய ஆஹ் வாழ்க்கை பற்றி கதைத்து அல்லது எதிர்காலத்தை பற்றி கதைத்து கொண்டு நீங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதோ ஒரு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம். நீங்களும் அதை நிச்சயமாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். எல்லாமே என்ன வாழணும் என்ற ஒரு ஆசைக்காண்டி நாங்கள் செய்யற ஒரு விஷயம் தானே. இந்த வாழ்க்கையை முடிந்த அளவுக்கு நாங்களும் ஆஹ் அதிகபட்சமாக வாழ்ந்து விட்டு செல்ல வேண்டும் அப்படி என்ற ஒரு ஆசையில் தான் இந்த ஓட்டங்களும் இத்தனை உழைப்புகளும் இத்தனை வேர்வைகளும். எத்தனையோ பேரை நாங்கள் வீதிகளில் பார்க்கிறோம். நாங்கள் ஆஹ் காலையில வேலைக்கு வரும் பொழுது எத்தனையோ பேர், குறிப்பாக இந்த மீன் விற்பவர்களை எல்லாம் பார்க்கிற பொழுது காலையில் எழும்பி அந்த பெட்டிகளையும் சுமந்து கொண்டு போகின்ற போ போவார்கள் மீன் வாங்குவதற்காக.
வாழைக்குலை கொண்டு போவார்கள், சந்தைக்கு வாழைக்குலை கொண்டு போவார்கள், மரக்கறி கொண்டு போவார்கள் இருப்பார்கள். வெளி மாவட்டத்துக்கு சென்று படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பலர் அறக்க பறக்க வெளிக்கிட்டு போய் கொண்டிருப்பார்கள். சில பாடசாலை பிள்ளைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி அதிகாலையில் அறக்க பறக்க எங்களுடைய வேலையை ஆரம்பிப்பது எல்லாம் ஏதோ ஒரு இடத்தில் எங்களுடைய வாழ்க்கை சுபீட்சமாகி விடாதா அப்படி என்பதை தான் நாங்களும் உங்களுக்காக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் செய்து கொள்கிறோம். உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் என்று நாங்களும் நம்பிக்கொள்கிறோம் அண்ணா.
உண்மையிலே வாழ்க்கை என்பது வாழத்தான், அதை மாய்த்துக் கொள்வதற்கு அல்ல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் பிறந்த எந்த உயிர்களும் தாங்கள் தங்களை மாய்த்துக் கொள்ள எந்த உரிமையும் இல்லை என்பதும் சட்டம் சொல்கிறது. அதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய வாழ்க்கையை சுபிட்சமா வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் எனது அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும்
கார்த்தியாயினி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.